அனைவருக்கும் வணக்கம். கட்டாரில் டோஹா நஜிமா சைட்லேருந்து இப்போ போய் கொண்டிருக்கோம். கொர்னிஸ் என்ற ஏரியாவால் போகிறோம். நைட் டைமில் போய் கொண்டிருக்கக்குள்ளே கொர்னிஸிக்கு போயிட்டு டிசிசிக்கு போகிறோம். சிட்டி சென்டர் அந்த சைட்டுக்கு போய் சும்மா சுற்றுப்பயணமாக வண்டியில் போய் எல்லாம் பார்த்துட்டு வருவோம்னு போட்டு ஒரு நைட் வழிக்கிட்டது தான். அப்போது நம்ம மாத்திரம் இதை பார்த்து ரசிக்கிறதை விட நம்மட சப்ஸ்கிரைபர் பார்த்தா இது, அதாவது இங்கே வெளிநாட்டில் இல்லாத பலர் வந்து உள்நாடுகளில் இதுகள் பார்க்காம இருப்பாங்க. அவர்களுக்காக காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன் நான். பாருங்கள், இந்த வீதியோரத்தில் வந்து உதாரணமாக நம்மட நாட்டில் எல்லாம் இப்படி பண்ண முடியாது. பண்ணுறதா இருந்தால் காலம் அபிவிருத்தி அடைந்த ஒரு நாடாக இருந்தால் தான் அதை பண்ண முடியும். பாருங்கள், இவ்வளோ ஒரு அழகாக இருக்கு. இரவு நேரத்தில் பகலையில் விட இரவுல இந்த வீதியோரம் எல்லாம் ரொம்ப அழகு. அதாவது ரெண்டு பக்கமும் லைட்டுகள் பொருத்தப்பட்டு பகல் மாதிரி தான் இருக்கும். நம்ம இப்போ போய்கொண்டிருக்கிற இடம் வந்து அந்த முன்னுக்கு தெரிஞ்சு கொண்டிருக்கிற சிட்டி சென்டர், அதாவது வந்து டோஹாவில் இருக்கிற சிட்டி சென்டர் என்ற ஒரு மெயின் இடம். பெரிய பெரும் பில்டிங்குகள் எல்லாம் இங்கே இருக்குது. இரவு நேரங்கள்லையும் எந்த விதமான லைட்டுகளும் ஓப்பன் பண்ணப்படாமல் வெளிச்சக்கூடு, உதாரணத்துக்கு நம்மட கிராமங்களில் சொல்லப்போனால் வெளிச்சக்கூடு மாதிரியே இருக்கும். அப்படியான ஒரு அழகிய காட்சியைத்தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லி வந்தேன். நான் எந்த பொழுதுபோக்கை கழிப்பதற்காக வெளியில் வரும்போது நான் மாத்திரம் பார்த்து இதை கழிப்பதை விட உங்களுக்கும் காட்டலாம் என்று நினைத்துத்தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதை பார்த்து இப்படியெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறது என்று சொல்லி இதை வெளிநாட்டுக்கு வராதவர்கள் பார்த்து அறியட்டுமன்றதுக்காகவே இந்த வீடியோவை நான் உங்களுக்காக இதில் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ மாத்திரமில்லை, எனது இந்த யூடியூப் சேனலை முத முதல் பார்க்கின்றவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு தந்தால் மாத்திரம்தான் எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். இப்போ இந்த யூடியூப் சேனலை பார்க்கும்போது சப்ஸ்கிரைபர் குறைவாக இருக்குது, வியூஸ் குறைவாக இருக்குது. அப்போ கவலை அளித்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நான் வீடியோ போட்டு கொண்டு தான் இருக்கிறேன். உங்களோட ஆதரவு எனக்கு தேவை என்பதை கூறிக்கொண்டு இந்த அழகிய காட்சியை நான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன். பாருங்கள், இன்னும் ஒரு சிறிய ஒரு நேரத்தில் அந்த நான் சொன்ன நான் அந்த தெரிகின்ற டிசிசி என்ற இடம், அதாவது சிட்டி சென்டர் டிசிசி என்று இரண்டும் அமைந்துள்ள அந்த இடத்துக்கு தான் செல்ல போகிறோம். செல்லுகின்ற வழியில் வாகன நெரிசல், அதனால் கொஞ்சம் காலதாமதமாகத்தான் அங்கு செல்ல வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அப்படி போய் கொண்டு இந்த பாருங்க, சைட்டில் உள்ள காட்சிகள், எங்களோட வாகனத்துக்கு முன்னுக்குள்ள காட்சிகள் காட்டி கொண்டிருக்கிறேன். இது வந்து கொர்னிஸிலிருந்து எடுத்த வீடியோ தான் இது. அங்கே சிட்டி சென்டர் தெரியுது பாருங்கள். இது வந்து நாங்கள் மழை பெஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் அது மழை இல்லை. இது வந்து கல் பதிச்சிருக்கிறதால இரவு நேரத்தில் மழை மாதிரி, மழை பெஞ்சு விட்ட மாதிரி ஒரு தன்மையை இது காட்டி கொண்டிருக்குது. அப்படியே நான் கொர்னிஸுக்கு போயிட்டு தான் அங்கே போனேன் நான். இந்த கொர்னிஸ் வந்து துறைமுகம் என்று சொல்கிறாங்க, பழைய துறைமுகம் என்று சொல்கிறாங்க. இதில் வந்து பெரிய கப்பல் ஒன்று வந்து இருக்கும். இந்த பில்டிங்கை விட பெரிய கப்பல் ஒன்று கிழமையில் ஒருக்கா, மாதத்தில் ஒருக்கா அப்படி வாரது. நாங்கள் போன டைமில் இல்லை. சிறிய சிறிய சுற்றுலா பயணிகளை சுற்றி பார்க்கின்ற சிறிய ரகையான படகுகள் தான் அதில் இருக்குது. இந்த படகுகள் என்ன செய்கிறேன்னு சொன்னால், இப்போ சுற்றுலா பயணிகள் வந்து இந்த கடலை சுற்றி பார்க்குற, அங்கே அந்த பில்டிங்கள், அந்த கடலுக்கால போய் அந்த அழகுகளை ரசிக்கக்கூடிய ஆட்கள் இதில் வந்து காசை கட்டி இதில் போவாங்க. இதில் எல்லா வசதிகளும் இருக்குது. பாட்டு பாக்ஸு, ஏசி, அது இது எல்லா வசதியும். சாதாரண பார்க்க ஒரு மரத்தால் செஞ்சது மாதிரி தான் இருக்குது. ஆனால் எல்லா வசதியும் அடங்கிய ஒரு படகு. இதை கொண்டு அப்படியே சுற்றி கடலை சுற்றி ஒரு கொஞ்சம் தூரம் கொண்டு வளைச்சி வந்துடுவாங்க. பாருங்கள், பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்கிறபடியே அந்த ஒரு பிளேன் ஒன்று போய் கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் இந்த கொர்னிஸில் நின்று பார்க்கும்போதே அந்த சிட்டி சென்டர் எப்படி அழகாக தெரியுதுன்னு பாருங்கள். உண்மையிலே சொல்லி வேலை இல்லை, ரொம்ப அழகு. இரவு நேரத்தில் இது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, கடல் இடையில நடுவால் கடல் இருக்குது. நாங்கள் இங்கே நிற்கிறோம், கடலுக்கு அங்கால தான் அந்த சிட்டி சென்டர் டிசிசி இடம் இருக்குது. ரொம்ப அழகு தான் உண்மையில். தூரம் இருந்து பார்த்தாலே அந்த இரவு நேரத்தில் லைட்டுகள் எல்லாம் போட்டு, அதுவும் கலர் கலரான லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கிறத பார்க்க ரொம்ப அழகு. சொல்லி வேலை இல்லை, உங்களுக்கே பார்க்க விளங்கும் எப்படி ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது கடல், அதாவது வந்து கடலை நிரப்பித்தான் இதுகளெல்லாம் இந்த சுற்றுலாத்தலங்கள் எல்லாம் அமைச்சிருக்கு. அதனால் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது, பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஏரியாவாக இந்த இடம் இருக்குது. உண்மையிலே வேறு லெவல், சொல்லி வேலை இல்லை. நம்ம வேறு நாட்டுக்கெல்லாம் போனதில்லை, கத்தாரில் மட்டும்தானே. அதனால் நமக்கு இங்கத்தைய இதுதான் நமக்கு தெரியுது. இதை விட வேறு நீ அடுத்த வீடியோவில் எல்லாத்தையும் காட்டுவோம். ஓகே, நன்றி.